ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ராக்காட்சி என்னும் தெய்வத்தை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து இந்த அஷ்டகர்ம வேலைகள், அதாவது இந்த Vasiyam, மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை எப்படி சாமி ரொம்ப அதிவிரைவில் செய்கிறது, அதுக்கு எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ராக்காச்சி என்னும் தெய்வத்தை வந்து வசப்படுத்தி அதனுடைய அருளை கொண்டு விளையாடக்கூடிய ஒரு சடங்கு முறைன்னு சொல்லி சொல்லலாம். இதில் வரக்கூடிய பூஜை முறைகள் எல்லாமே பூராமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சடங்கு முறைகளில் தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராக்காச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராம தெய்வம். இப்போ கிராம தெய்வத்துக்கு உண்டான சடங்கு முறைகளை வச்சு தான் இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப ஒரு அற்புதமாக செய்யணும். சரி, இதை எப்படி வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளைக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆற்றங்கரை ஓரமாக நீங்கள் வந்து அமர்ந்து பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கிடைக்கும். இப்போ இந்த ஆற்றங்கரை ஓரமாக வந்து ஏதாவது பாறைகள் இருந்ததுன்னா அந்த பாறையை வந்து நீங்கள் முறையாக தேர்ந்தெடுக்கணும். அந்த பாறையில் வந்து நீங்கள் முறையாக வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நல்லா மஞ்சள் நீரில் தெளித்து விட்டு முறையாக அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி ஒரு செம்பு சக்கரத்தில், சரிங்களா, ஒரு செம்பு தகட்டில் வந்து சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்தியெல்லாம் செய்து முறையாக வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இதை வந்து அந்த சாம்பல் மேலே வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்கில் இழுப்பெண்ணில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு எதிராக வந்து நீங்களும் அதே மாதிரி வந்து பாறையில் அமர்ந்து முறையாக வந்து இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 முறை உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் அந்த பூஜை செய்யும்போதே அந்த அருள் ஆற்றல் அப்படிங்கிறது உடம்புல இறங்குறது நல்லா அனுபவபூர்வமாகவே உணர முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து அந்த உடல் சிலுக்கிற மாதிரி அப்படியான மாற்றங்கள்லாம் நல்லா ஏற்படுறது நல்லா கண்கூடாகவே உணர முடியும். இது வந்து நீங்கள் முறையாக சித்தியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு இப்போ தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா அதற்குள்ளேயே சித்தியாயிரும். ஆனால் தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த பூஜை செய்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து இந்த எந்திரத்தை எல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, அதற்குண்டான சடங்கு முறைகள்லாம் இருக்குது. அதாவது Vasiyam, மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம்னு சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை செய்கிறதுக்கு உண்டான சடங்கு முறைகள் இருக்குது. அது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது இந்த மாதிரி வந்து செய்து இதை நீங்கள் முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டு இதற்குண்டான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அற்புதமாக ரொம்ப துல்லியமாக அதிவேகத்தில் செய்து காட்டலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி நண்பர்களே, மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை.